வணக்கம் நண்பர்களே, TNPSC 5 Minutes Easy இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்காக 85 டேஸ் ஸ்டடி பிளானரோட ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸ் போயிட்டுருக்குது. இதை ஆரம்பித்து இன்னையோட 1 வீக் ஆகுது. என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது எக்கனாமிக்ஸ் யூனிட் 5 எடுத்திருக்கோம். இந்த யூனிட் 5ல் இந்த லாஸ்ட் 6 டேஸாக, இன்னையோட 6 டேஸாக என்ன பண்ணுறோன்னா, டெய்லி மார்னிங் 2 லெசன் படிக்கிறீங்க. ஈவினிங் அதுக்காக கொஷினை நான் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுறேன். அந்த கொஷின்ஸ் வந்து ஃபில் இன் த பிளாங்க்ஸில் இருக்கும். ஒரு லெசனுக்கு 25 கொஷின், ஸோ 50 கொஷின்ஸ் நான் அப்டேட் பண்ணுவேன் பிடிஎஃபாக. நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸுக்கு ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. தெரியாத கொஷினுக்கு பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு புக்கில் தேடி கண்டுபிடிச்சி அதுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அது எங்கேருந்து கொஷின் கேட்குறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கான அந்த டவுட் கூட உங்களுக்கு கிளியர் ஆகும். இந்த கொஷினுக்கான டவுட்டு கூட உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் அதுக்கான ஆன்சரை பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 6 டேஸ் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ப்ரொசீஜரில். இன்றைக்கி மார்னிங் நான் 2 லெசன் கொடுத்துருந்தேன் இல்லையா, 11th and 12th வங்கியியல் எக்கனாமிக்ஸ்லேருந்தும் அண்ட் 11th இந்திய ரிசர்வ் வங்கி, இந்த 2 லெசன்லேருந்தும் இப்போ நான் கொஷின் அப்டேட் பண்ணுறேன் பிடிஎஃபாக. இதுக்கான ஆன்சரை கொஞ்சம் எழுதி பாருங்கள். அண்ட் நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வீக்லி டெஸ்ட். இந்த வீக்லி டெஸ்ட்டுக்கு இந்த வீக் ஃபுல்லாக, அதாவது மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் படித்த அந்த ரெண்டு ரெண்டு லெசனையும் ஓவராலாக பார்த்துக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சம் கொஷின்ஸ் ப்ளஸ் சிம்பிளிஃபிகேஷன், மேக்ஸ்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் இருக்கிற அந்த கொஷின்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து questions plus current affairs, October 2024 current affairs. இது எங்கேருந்து படிக்கிறீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கெரியரில் கொடுத்துருப்பாங்க கரண்ட் அஃபேர்ஸ். அவங்களே ஒவ்வொரு மந்த்துக்கும் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த டீட்டெயிலை பார்த்து படிச்சுக்கோங்க. அவங்களே அதில் செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ அக்டோபர் மந்த்துனா அக்டோபர் மந்த்துக்கான ஜாக்ரஃபி, சயின்ஸு, அப்புறம் தமிழ்நாடு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவங்க கம்பைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த 3 விஷயத்துலேருந்து தான் நாளைக்கு 100 கொஷின் வித் மல்டிபிள் சாய்ஸ், அதாவது சாய்ஸ் வச்சு கொஷின்ஸ் இருக்கும். நாளைக்கு இந்த ரிவிஷன் டெஸ்ட்டை மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். இந்த ரிவிஷன் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு அட்டன் பண்ணுங்கள். குரூப் 4 படித்தவங்களும் இதை அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க கூட இதை அட்டன் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதை அட்டன் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இதுக்கான கொஷின் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நீங்கள் எழுதுகிற கொஷினுக்கு நாளைக்கு நான் ஆன்சர் மார்னிங் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.